அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் அரசியல் பேச இணைந்திருக்கிறார் வாகை குணசேகரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் பத்து மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களை பாராட்டி விழா நடத்தியிருக்கிறார். அந்த விழாவின் போது ஒரு ஓரிரு நிமிடங்கள் வந்து அவர் பேசினாரு. அதுல குறிப்பா அவர் பேசும்போது நீட் தேர்வு குறித்து பேசியிருந்தார். நீட் மட்டும்தான் உலகம் கிடையாது, அதை தாண்டி உலகத்தில் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ரொம்ப ரொம்ப ப்ரெஷர் எடுத்துக்காதீங்க, ரொம்ப ஆன்சிட்டி ஆகாதீங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் மாணவர்களுக்கு அறிவுரை கூறியிருந்தாரு. ஸோ அந்த நீட் பத்தி அவர் பேசியது வந்து பாஜகவுக்கு சாதகமான பேச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ட்விட்டர் போன்ற சமூக வலைதளங்கள்ல ஒரு கருத்துருவாக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விவகாரத்தை எப்படி பாக்குறீங்க?
அதாவது காமலக்கண்ணனுக்கு கண்டதெல்லாம் மஞ்சளா தெரியும். தமிழக வெற்றி கழகம் என்னும் மகத்தான இயக்கத்தை எங்க தலைவர் ஆரம்பிச்ச நாள்ல இருந்து ரொம்ப பேருக்கு தூக்கம் போயிடுச்சு. எங்கடா குறை சொல்லலாம், எப்படிடா குறை சொல்லலாங்கிறதுன்ட்டு இந்த காமால கண்ணனோட பாக்குற அந்த குதர்க்கமான புத்தி கொண்டவங்களுக்கு தான் அந்த மாதிரி இருக்கு. எங்க தலைவர் வந்து தெளிவா சொல்லிட்டாரு. என்ன சொல்லிட்டாரு? மாணவர்கள்ட்ட ஆறு லட்சம் மாணவர்கள், பன்னெண்டு லட்சம் மாணவர்கள் பரீட்சை எழுதுறாங்கன்னு வச்சுக்கோங்க. பரீட்சை எழுதுற எல்லாருமே டாக்டர் ஆக போக முடியாது. யார் யாரு நீட்ல பாஸ் ஆகிறாங்களோ அவங்க மட்டும்தான் வந்து மருத்துவர் ஆக முடியும். பட் நீட்டு தேர்வு விலக்குங்கிறது வந்து முழுமையா ரத்து செய்யறதுங்கிறது எங்க கட்சி நிலைப்பாடு. ஆனா மாணவர்கள் எல்லாருமே நீட்டு மட்டும்தான் நீங்க வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காதீங்க. வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. எதிர்கால லீடர்கள்ங்கிறாரு, எதிர்கால தலைவர்கள்ங்கிறாரு, அதெல்லாம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரி பேரண்ட்ஸுமே யாரும் உங்க ஸ்டூடெண்ட்டை, உங்க பிள்ளைங்களை வந்து ப்ரெஷர் பண்ணாதீங்க, அதாகணும் இதாகணும் அப்படி ஆகணும் இப்படி ஆகணும். அவங்களுக்கு எந்த துறை பிடிச்சிருக்கோ அந்த துறையில அவங்க வளரட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் தலைவர் சொல்றாரு. தவிர நீட்டுங்கிறது வந்து எங்க கட்சி கொள்கை, எங்க கட்சி நிலைப்பாடு வந்து அதுல எந்த மாற்றம் கிடையாது. இது அந்த மாநாடு முடிஞ்ச பின்னாடி நடந்த முதல் சிறப்பு தீர்மானத்துல கூட நாங்க வந்து அந்த இருபத்தாறு தீர்மானங்கள்ல ஒண்ணு நிறைவேற்றி தான் இருக்காரு. நீட்டு மட்டும் நீங்க வாழ்க்கைன்னு நினைச்சு அதை வந்து அந்த மாய வலைக்குள்ள சிக்கி உங்க உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம். நீங்க விரக்தி அடைஞ்சு உங்க உயிர் ஒரு மோட்டிவேஷன் பண்றதுக்காக அவர் பேசினாரு. அதுக்காக பிஜேபிக்கு வந்து ஒத்த மனநிலை இல்லை. பட் நீட்டு ஒரு லைஃப், நீட்டு மட்டும்தான் லைஃப்னு நினைச்சுக்கிறாருங்க. அதை அதை பிரிச்சு பார்க்குற விதங்கள்ல இருக்கு. அரசியல் கட்சியில
இல்ல, இது போன்ற இது போன்ற பேச்சுகள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய நீட் எதிர்ப்பை மழுங்கடிக்க செய்யும். இதே வேலையத்தான் வந்து பாஜக பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படியாவது இந்த நீட் எதிர்ப்பை வந்து அணைத்து விட வேண்டும். அஹ் அதில் இதுவும் ஒரு ஒரு புதுவிதமான ஒரு ஒரு விஷயத்தை வந்து இப்ப விஜய் சொல்றது இதுவும் ஒரு வகையில மழுங்கடிக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை வைக்கிறாங்க.
நம்ம சொல்ல முடியாது. நாம் திமுக துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா அவர்களே அதிமுக ஆட்சி காலத்தின் பீரியடிலே பொதுவெளியிலே நான் எல்லா வழி எல்லா குணங்களையும் அலசி ஆராய்ஞ்சிட்டேன், நீட்டை ஒழிக்கக்கூடிய சாத்திய குறை இல்லை, அப்புறம் என்ன இதுக்கு வந்து நீங்க தீர்மானம் போட்டு அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லி அவரே கேட்டாரு. அதே இதையே தான் அது அவங்க அவங்க எல்லாம் கேட்ட பின்னாடியே இவங்க வந்து நாங்க வந்து நீட்டை வந்து விளக்கக்கூடிய ரகசியம் எங்கள்கிட்ட இருக்கு, நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே நீட்டை விளக்கிடுவோம், அந்த ரகசியம் எங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டாரு. அதுக்கு பின்னாடி அவங்க புடுங்கின ஆணியை தான் இவங்களும் புடுங்கி ஆஹ் திரும்ப ஜனாதிபதிக்கு குடியரசு தலைவர் இது ஆளுநருக்கு அனுப்புனாங்க, திரும்ப நிறைவேற்றி குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாங்க. சோ நீட்டுங்கிறது வந்து ஒரு காலத்துல யதார்த்தம் என்னன்னா, ஒரு காலத்துல திண்ணை கல்வி இருந்துச்சு, அப்புறம் பள்ளி கல்வியா வந்துச்சு, தரையில எழுதணும், அப்புறம் சிலேடுல எழுதணும், அப்புறம் குச்சியில எழுதணும், அப்புறம் எஸ்எஸ்எல்சி வரைக்கும் தான் பள்ளி கல்வி இருந்துச்சு. அதுக்கு பின்னாடி பியூஜி ஆக்கணும். பியூஜியை வந்து ரத்து பண்ணிட்டு அண்ணா வந்து பிளஸ் ஒன் பிளஸ் டூவா மேல்நிலை கல்வி பள்ளியா மாத்தினாரு. இப்படி ஒவ்வொரு காலத்துலயும் ஒவ்வொரு பரிமாற்றத்துல கல்வி கல்வியின் தேவையின் அடிப்படையில சில மசோதாக்கள் மூலமா சில நிறைவேற்றத்தான் செய்வாங்க. அதுக்காக யாரும் உயிரை மாய்த்துக் கொள்ளக்கூடாது. நீங்க வந்து நீட்டு வந்து மட்டும் வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிறாதீங்க, நீட்டையும் ஒரு ஆப்ஷனா வச்சுக்கோங்க. நீட்டு ஒழியும் போதும் நம்ம பிளஸ் டூ மார்க்கை வச்சு நேரடியா போய்க்கிடுவோம். அது வரைக்கும் நீட்டு மட்டும்தான் வாழ்க்கைன்னு நினைச்சுக்காதீங்க. நீட்டும் படிங்க, நீட்டோட அடுத்த இதுவும் படிங்க. யாரும் விரக்தி மனநிலைக்கு போயிடாதீங்க, ஆஹ் தற்கொலை செய்யக்கூடிய ஒரு லெவலுக்கு போகாதீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் தானே தவிர வந்து அதை வந்து நாங்க பாரதிய ஜனதாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு அப்படின்னு சொல்லல. நாங்க நீட்டை ஆதரிக்கிறோம் அப்படிங்கிற வார்த்தை எங்க தலைவர் சொன்னாரா? சொல்லவே கிடையாது. நீட்டை நாங்க வந்து ஏற்றுக்கோம், எல்லாரும் நீட்டை படிங்க, நீட்டை வந்து ஒழிக்க தேவையில்லை, நீட்டை அவசியம்ங்கிற வார்த்தை ஒரு வார்த்தை கூட எங்க தலைவர் நாவிலிருந்து வரவில்லை. அதற்கு பதிலா என்ன சொன்னார்னா, எல்லாருமே நீட்டுன்னு மட்டும் நீங்க வந்து நினைச்சுக்கிறாதீங்க, உங்களுக்கு ஒரு ஒரு ஆப்ஷன் வச்சுங்க, உங்களுக்கு வேற எந்தெந்த துறைகள்ல உங்களுக்கு விருப்பமோ அதுல எவ்வளவோ துறைகள் கொட்டி கிடக்கு, நம்ம அதுல நீங்க சாதிங்க. நீட்டை மட்டும் ஆப்ஷனா வச்சு நீங்க ஒரு விரக்தி அடைஞ்சு ஒரு மன தற்கொலைய ஒரு உயிரை மாய்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலுக்கு போகாதீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். வேற ஒண்ணு அதை வந்து இந்த பாரதிய ஜனதாவின் ஆதரவுன்னு சொல்லிட்டு திமுக சொம்பு எல்லாம் ஒரு கச்ச கப்ப கட்டம் கட்டி அப்படியே ஏற்றி விடுவோம். அவ்வளவு அதுதானே உண்மை, தவிர வேற எதுவும் கிடையாது. இதை வந்து மாணவர்களுக்கும் தெரியும்.
ஸோ மாணவர்கள் ஓகே ஸோ மாணவர்களுக்கு அறிவுரை சொன்ன அதே நேரத்துல அங்கு வந்திருந்த பெற்றோர்கள் அவர்களுக்கும் சில அறிவுரைகளை வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருந்தாரு. அடுத்த வருடம் வண்டி வண்டியாக பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு மத்தியில கொட்டுவாங்க, ஸோ உங்களுக்கே என்ன செய்யணும் அப்படின்னு தெரியும், ஆஹ் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஸோ அடுத்த தேர்தல்லையும் பணத்தை வைத்து ஜெயிச்சு விடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில திமுக இருக்குதா?
அதாவது இது ஐம்பது ஆண்டுகளாக பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சு தமிழ் மக்களின் ஒவ்வொரு தலையை ஒவ்வொருத்தர் தலையிலையும் மூன்று லட்சம் கோடி, அதாவது மூன்று லட்சம் ரூபா ஒரு பிறக்கும் ஒரு குழந்தையின் கடன் சுமை மூன்று லட்சம், இந்த அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திய சாதனைகள் தான் திமுக அதிமுக என இரண்டு பெரும் திராவிட கட்சிகளின் ஆட்சியில் செய்த சாதனைகள். இவர்கள் அடித்த கொள்ளைகளில் கொள்ளைகளில் விதைத்து பணத்தை விதைத்து வாக்கினை அறுவடை செய்து வெற்றி பெற்று விடலாம் என்ற ஒரு கண்ணாடி கோட்டையோ அல்லது ஒரு கற்பனை கோட்டையோ கட்டி கொண்டு இருக்கிறார்கள்.
அது வந்து நடக்காது. ஏன் நடக்காதுன்னு சொல்றேன்னா, எங்க தலைவர் வந்து ஒவ்வொரு பந்தையும் ஒவ்வொரு கல்லையும் திட்டமிட்டு தெளிவா எடுத்து வைக்கிறார், ஒவ்வொரு அடியையும். அந்த அடியின் மேல இப்ப இளைஞர்கள், இன்னைக்கு உள்ள இளைஞர் சமுதாயங்கள் வந்து ஆயிரம் ரெண்டாயிரங்கிறதுலாம் ஒரு பெருசா அவங்களுக்குலாம் தே தோணலை. ஒரு லட்சம், பத்து லட்சம், இருபது லட்சம், முப்பது லட்சம் இதுதான் அவங்களுக்கு வந்து இலக்கா தெரியுது, காசா தெரியுதே தவிர மற்றபடி வேற எதுவும் அவங்களுக்கு வந்து எதுவும் தோணலை. அதனால என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வண்டி வண்டியா அடிச்சு நாலரை லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இந்த எழுபத்தஞ்சு வருஷமா நாலரை லட்சம் கோடி, இப்ப மட்டும் நாலரை லட்சம் கோடி. சரி, இவங்க தான் இப்படின்னாலும் அதிமுகவும் நல்ல வலுவான பண பலத்தோட இருக்கு. எங்க எல்லா இடத்துலயும் பணம் வச்சிருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் போட்டு போட்டு கொண்டு ஓட்டுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி வண்டி வண்டியா அடிச்சு கொட்டுவாங்க. கொட்டும் போது நீங்க வந்து உங்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எவ்வாறு ஜனநாயக கடமை ஆற்ற வேண்டும்ங்கிறத உங்க பேரண்ட்ஸ்ட சொல்லுங்க. ஏன்னா நீங்க தான் எதிர்கால இந்தியாவின் லீடர்கள் அப்படிங்கிறது. உங்களை மாணவர்கள் நான் சொல்லல, எதிர்கால இந்தியாவின் தலைவர்கள்.
ம்.
ஒரு ஜனநாயக டெமோக்ரஸி எங்க இருக்குங்கிறத, எப்படி இருக்குங்கிறத, ஜனநாயகமா பணநாயகமா அப்படிங்கிறத நீங்க வந்து உணரணும். அதை பரப்புரை பண்ணுங்க. ஒண்டி வண்டியா பணம் வந்து கொட்டும் போது அந்த பணத்தை வாங்கிட்டு வாக்க போடாதீங்க. அந்த பணத்தை அதெல்லாம் யாரு உங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணம், அந்த பணத்தை வாங்கிட்டு நீங்க வந்து வாக்கு போடாதீங்க.
ம்.
அப்ப அந்த மாதிரி பணம் கொடுத்து ஒரு தடவை ரெண்டு தடவை நாம வந்து ஏமாந்துட்டான்னா அடுத்து எவனுக்கும் பணம் கொடுக்கணுங்கிற எண்ணம் வராது. அடுத்த தேர்தலில் நிக்க நமக்கு பணம் தேவையில்லை, நல்லது செஞ்சா போதுங்கிற எண்ணம் வரும். நல்லது செஞ்சாவே நமக்கு மக்கள் ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற எண்ணம் வரும். அந்த ஒரு வார்த்தையில தலைவர் வந்து ஆயிரம் சூட்சமம் வச்சிருக்காரு. அதை வந்து என்னைக்கு எங்க வெற்றி தலைவர் சொல்லுவார்னா, அநேகமா தேர்தல் அறிவிப்பு வர்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி பணம் யாரு கொடுத்தாலும் நீங்க வாங்கிக்கோங்க, ஆனா வாக்கு போடாதீங்க. ஏன்னா அது உங்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணம். ஏன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அம்மா புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவர்கள் வந்து அறிவிச்சாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொ ஆறு டு பதினொன்னுல திமுகவோட அவ்வளவு நில அபகரிப்பு, அராஜக ஆட்சி, மதுரை மண்டலத்துல ஒண்ணு அராஜகம், ஆமா மின்வெட்டு, பல குளறுபடி, க எதுலையுமே கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன், ரொம்ப ஒரு ஒரு குடும்ப ஆட்சி மாதிரி தான் நடந்தது கிட்டத்தட்ட.
எஸ். மின்வெட்டு.
அப்ப அதை விட மோசமான ஆட்சியா தான் இப்போ உள்ள ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இருந்தாலும் அவங்க வண்டி வண்டியா பணத்தை கொண்டு போய் கொட்டி நாம எப்படியும் நூத்தி இருபது தொகுதியில நூத்தி முப்பது தொகுதியில ஜெயிச்சா போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல அவங்க வந்து பணத்தை கொட்டி வாக்க வாங்கலாம்னு நினைப்பாங்க. அதுக்கு நீங்க வந்து ஜனநாயக கடமையாற்றி நீங்க அதை வந்து கரெக்டா அதை வந்து இல்லாம பண்ணிடணும் அப்படிங்கிறதுக்கு தான் எங்க தலைவர் வந்து நீட்டா சொன்னார். ஏன்னா அவர் வந்து மாணவர்கள்னு சொல்லல, எதிர்கால இந்திய லீடர்கள்ன்றாரு, தலைவர்கள் நீங்க.
ம்.
இப்ப தலைவர்களா இங்க நீங்க வந்து டெமோக்ரஸிக்கு முக்கியம் கொடுத்து அந்த பணத்தை வந்து பணத்தை விதைச்சு வாக்கை அறுவடை பண்ணணுங்கிறதுல நம்ம முறியடிக்கணுங்கிறதான் தலைவரோட எண்ணம். அதனால வரவேற்கத்தக்க விஷயம்.
ஓ.